சந்தான லட்சுமினி சகல செல்வ லட்சுமினி வந்தாழ்க அன்னபூரணி அம்மா, என்பீல்ட் மாதானம் Nagapooshani அம்மா.
சந்தான லட்சுமினி சகல செல்வ லட்சுமினி வந்தாழ்க அன்னபூரணி அம்மா, என்பீல்ட் மாதானம் Nagapooshani அம்மா.
வணக்கம். வடலண்டன் என்பீல்ட் நாகபூஷணனுடைய திருவடியை போற்றி வணங்கி தாய் தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருக்கிற எல்லோருக்கும் அன்னை நாகபூஷணனுடைய திருவருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். அம்பிகை அடியார்களே, லண்டன் மாநகரிலே வடபால் என்பீல்ட் பரோவிலே அமைந்திருக்கின்ற என்பீல்ட் நாகபூஷணனுடைய ஆலய வரலாறு மிக முக்கியமானது. அம்பிகையினுடைய திருவருளும் மிக முக்கியமான நல்ல மனதிலே சந்தோஷம் தரக்கூடியதாகிய அம்பிகை இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள். என்பீல்ட் பகுதி என்பது லண்டன் மாநகரிலே வடபகுதியிலே அமைந்திருக்கின்ற இந்த ஆலயம் ஒரு உன்னத வரலாற்றை கொண்டிருக்கின்றது. 2002ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 12ஆம் தேதி அம்பாளுடைய ஆலயம் திருவுருவ வழிபாட்டோடு ஆரம்பமானது. அம்பிகையினுடைய திருவருள் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்ந்த வண்ணம் ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமைகளிலே திருவுருவ வழிபாடு இடம்பெற்று அக்டோபர் மாதம் மூலஸ்தானத்தில் அமைந்திருக்கின்ற அம்பிகை எழுந்தருளி தற்காலிகமாக மண்டபத்திலே வைத்து வெள்ளிக்கிழமை தோறும் வழிபாடு நடைபெற்றது. அம்பிகையினுடைய திருவருளினாலும் இந்த ஆலயத்தை நிர்வகித்து வருகின்ற என்பீல்ட் இந்து தமிழ் கலாச்சார சங்கத்தினுடைய அயராத முயற்சியினாலும் அம்பிகையினுடைய அடையவருடைய பெரும் உதவியினாலும் இந்த இப்பொழுது அமைந்திருக்கின்ற இந்த ஆலயம் 2003ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி கும்பாபிஷேகம் இடம்பெற்று தினமும் ஆறுகால பூஜைகள் நடைபெற்றது. இந்த அம்பிகையினுடைய ஆலயம் என்பீல்ட் அம்பாள் என்கின்ற பெயரில் தான் முதலில் ஆரம்பிக்கப்பட்டது. பிறகு குலுக்கல் மூலமாக அம்பிகையினுடைய வழிபாட்டை எதனை தொடர்வது என்று நினைத்த பொழுது திருவுளச்சீட்டாக Nagapooshani அம்பாள் என்கின்ற திருநாமத்தோடு அம்பிகை நமக்கு காட்சி தந்தார்கள். அதன் அடிப்படையிலே என்பீல்ட் நாகபூசணி அம்பாள் ஆலயமாக இந்த ஆலயம் பரிணமித்தது. 2003ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட வழிபாடானது கேதார விரதம், நவராத்திரி, கந்தசஷ்டி பெருவிழா, வசந்த நவராத்திரி போன்ற விழாக்களோடு நடைபெற்று 2005ஆம் ஆண்டு முதல் முதல் கொடியேற்றம் நிகழ்ந்து அன்று முதல் இற்றை வரையும் மகோத்சவம் நடைபெற்று வருகிறது. அம்பிகையினுடைய திருவருள் மேன்மேலும் வளர்ந்து கொண்டிருக்க அடியவர்கள் இங்கே நாடி வந்து தங்களுக்கு ஏற்படுகின்ற துன்பங்களை களைந்து நல்லருள் தருகின்ற தாயாக என்பீல்ட் நாகபூசணி அம்பாள் ஆலயம் அமைந்திருக்கின்றது. இந்த அம்பிகையினுடைய ஆலயம் இந்து தமிழ் கலாச்சார சங்கம் என்கின்ற நிர்வாக அமைப்பினே உருவாக்கப்பட்டு 9 பேரை கொண்ட தர்மகர்த்தாக்கள் இந்த ஆலயத்தை பரிபாலித்து வருகின்றார்கள். அம்பிகையினுடைய திருவருளை வேண்டி அடியவர்கள் கூட்டம் நாள்தோறும் பெருகிய வண்ணம் இருந்தது. நாகதோஷம் செய்தவர்களுக்கு, குழந்தை பாக்கியம் வேண்டியவர்களுக்கு, திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணங்கள், வியாபாரம், இப்படி தங்களுடைய மனதில் எதையெல்லாம் நினைத்து வழிபாடு ஆற்றுகின்றார்களோ அதையெல்லாம் இந்த அம்பிகை அருளி இருக்கிறார்கள். அது சாதாரபூர்வமான சான்றாகும். ஆலயம் ஆரம்பித்த நாள் தொடக்கம் அம்பிகையினுடைய ஆலய வருமானத்திலே செலவுகள் தவிர்ந்த ஏனையவற்றை தாயகத்திலே உதவி தேவைப்படுகின்ற மக்களுக்கு உதவி செய்யும் முகமாக தாயின் நிழல் திட்டம் என்கின்ற திட்டம் உருவாக்கப்பட்டு வருடங்கள் தோறும் 60,000 பவுண்ட்ஸ்கள் தாயகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நீங்கள் கணக்கு பார்க்கலாம், கடந்த 23 வருடங்களாக 60,000 பவுண்ட்ஸ் வீதமாக தாயக பணிகளுக்காக, அதாவது தலைமைத்துவம் இல்லாத குடும்பங்கள், போர்னாலே பாதிக்கப்பட்ட குடும்பங்கள், தாய் தந்தையர் இழந்த குழந்தைகள், அங்கே பராமரிக்கப்படுகின்ற இல்லங்கள், இதுபோல வறுமை கோட்டுக்கு கீழ்ப்பட்ட தாய்மார்கள், கர்ப்பிணி தாயாராக இருந்தால் கர்ப்பிணி தாய்மார்கள் குழந்தை பெறுவதற்கு 3 மாதங்கள் முதலாக அவர்களுக்கு தேவையான சத்துணவு திட்டங்களும் அந்த குழந்தைகளுக்கான சத்துணவும் ஆலயத்தினாலே தாய் நிழல் என்கின்ற திட்டத்தினூடாக இன்றும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்படி அம்பிகையினுடைய திருவருள் நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து 2014ஆம் ஆண்டு பாலஸ்தானம் செய்யப்பட்டு அடியவருடைய பெரும்பங்களினால் பின்னாலே விநாயகப் பெருமான், முருகப்பெருமான், நாராயணர், ஆஞ்சநேயர், பைரவர், சிவன், நடராஜர், நவக்கிரக தேவர்கள், தட்சிணாமூர்த்தி முதலான கடவுள்களுக்கு தனித்தனியாக கருங்கல் ஆலயம் அமைக்கப்பட்டு என்பீல்ட் நாகபூசணி அம்பாளுக்கு 37 அடி உயரமான 3 தள விமானங்கள் தனிக்கருங்கலினாலே அமைக்கப்பட்ட சிறந்த ஆலயமாக நீங்கள் இந்த தாய் தொலைக்காட்சியினூடாக நீங்கள் பார்க்கலாம். அதே போல் ஆலயத்துக்குள்ளே 18 அடி உயரமான தூண்கள், ஒரே கல்லில் உருவாக்கப்பட்ட 10 தூண்கள் உருவாக்கப்பட்டு 2 பக்கமும் அந்த தூண்கள் நீங்கள் இப்பொழுது அந்த தொலைக்காட்சியினூடாக நீங்கள் பார்க்கலாம். அம்பிகையினுடைய மகோத்சவ பெருவிழா எப்பொழுது செய்வது என்று தீர்மானித்த பொழுது அம்பிகை கனவிலே வந்து காண்பித்தது போல நயினாதீவு திருவிழா முடித்து, அதாவது ஆனி பருவம் முடித்து வருகின்ற சனிக்கிழமை கொடியேற்றம் நிகழ்த்துவதாக தீர்மானித்து 17 நாட்கள் திருவிழாக்கள், முதல் நாள் விநாயகப் பெருமானுடைய உற்சவமும் பூங்காவனம் வைரமடையாக 20 நாட்கள் இந்த ஆலயம் விழாக்கள் நடைபெறுகின்றது. அதே போல் இந்த ஆலயத்திலே பல இளைஞர்கள் யுவதிகள் தாங்களாக முன்வந்து சரீர உதவிகளை செய்து வருகின்றார்கள். இந்த ஆலயம் அப்படி 2014ஆம் ஆண்டு பாலஸ்தாபனம் செய்யப்பட்டு, நீங்கள் பார்த்தா தெரியும், ஊரிலே ஆலயம் அமைத்திருப்பது போல விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் தனித்தனியாக ஆலயம் அமைக்கப்பட்டு, சிவபெருமானுக்கு தனியாக ஆலயம் அமைக்கப்பட்டு இந்த அம்பாளுடைய ஆலயம் மிக அழகான ஒரு ஆலயமாக அமைந்திருக்கிறது. 2017ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 4ஆம் தேதி ஐரோப்பிய நாடுகளிலே முதல் முதலாக 33 குண்டங்கள் கூடிய மகா கும்பாபிஷேகம் நடைபெற்ற ஒரே ஆலயம். அந்த கும்பாபிஷேகம் தொடர்ந்து மண்டலாபிஷேகத்திலே 1 லட்சம் சங்காபிஷேகம் நடைபெற்ற வரலாற்றையும் இந்த ஆலயம் கொண்டிருக்கிறது. 2008ஆம் ஆண்டு 100 நாட்கள் கோடி அர்ச்சனையும் நடைபெற்ற ஆலயம் இந்த என்பீல்ட் நாகபூசணி அம்பாள் ஆலயம். இத்துணை சிறப்புமிக்க என்பீல்ட் நாகபூசணி அம்பாளுடைய ஆலயத்தை வந்து தரிசித்து பாருங்கள். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைகளும் காலை 6:30 தொடக்கம் இரவு 9:30 மணி வரை அடியவர்கள் தங்கள் கைகளாலே சிறிய நாகம்மைக்கு பாலாபிஷேகம் செய்து தங்களை காணப்படுகின்ற நல்லது அல்லாத குணங்களை நீக்கி நல்லருள் தர வேண்டும், தெய்வ சாநித்தியம் பெற வேண்டும், குழந்தை பாக்கியம் வேண்டுவோருக்கு குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் வேண்டுவோருக்கு திருமண பாக்கியம், இன்னும் நல்ல உத்தியோகங்கள், சிறந்த கல்வி, நல்ல பல்கலைக்கழகம் கிடைக்க வேண்டும் என்றும் வியாபாரம் பெருக வேண்டும் என்று ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஆயிரக்கணக்கான அடியவர்கள் இங்கே வருகை தந்து தங்கள் கைகளினாலே பாலாபிஷேகம் செய்து தேசிக்காய் விளக்கு ஏற்றி வருகின்ற வழிபாடு செய்கின்ற உன்னதமான இந்த ஆலயத்திலே வந்து வழிபாடு ஆற்றிக்கொள்ளுங்கள். இந்த ஆலயம் ஈழத்தமிழர் அனைவருக்கும் சொந்தமான ஆலயமாக, சரட்டியாக பதிவு செய்யப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு ஆலயமாக இந்த ஆலயம் விளங்குகின்றது. அம்பிகையினுடைய மகோத்சவ பெருவிழா 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை விநாயகப் பெருமானுடைய திருவிழா நடைபெற்று அதனைத் தொடர்ந்து 12ஆம் தேதி காலை 6:30 மணிக்கு வழிபாடு ஆரம்பமாகி 10 மணிக்கு வசந்தோண்ட பூஜை தொடர்ந்து 11:30 கொடியேற்ற நிகழ்ந்து காலை மாலை விழாக்கள் நடைபெறும். இந்த விழாக்களிலே உன்னதமாக 10ஆம் ஆண்டு மஞ்சள் திருவிழாவும், அதே போல ஜூலை மாதம் 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கற்பூரச்சட்டி கைலாச வாகன திருவிழாவும் நடைபெற்று 26ஆம் தேதி சப்பர திருவிழாவும், ஜூலை மாதம் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 5 மணிக்கு அபிஷேகத்துறை ஆரம்பமாகி சரியாக 8 மணிக்கு வசந்தோண்ட பூஜை இடம்பெற்று விநாயகப் பெருமான் முருகப்பெருமானோடு என்பீல்ட் நாகபூசணி அம்பாள் தேரேறி வருகின்ற காட்சி ஆலயத்தினுடைய முன்பகம் வைத்திருக்கின்ற சேர்ச்சிலேன் Church Street, Latimer Road, Saint John வீதி வழியாக 1 மணிக்கு ஆலயத்தை வந்து அடைவார்கள். அடியார் நலங்கருதி கார் பார்க் வசதிகள் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. அனைவரும் வருகை தந்து ஜூலை 27 நடைபெறுகிற தேர் திருவிழாவில் கலந்து கொள்வது மாத்திரமல்லாமல் 28ஆம் தேதி திங்கட்கிழமை பஞ்சமூர்த்தி புறப்பாடாக விநாயகப் பெருமான், முருகப்பெருமான், நாராயணன், சண்டிகேஸ்வரரோடு அம்பிகையும் எழுந்தருளி தீர்த்த திருவிழாவும் இரவு கொடியிறக்கின்ற வைபவமும், அதனைத் தொடர்ந்து 29ஆம் தேதி காலை 12 மணி தொடக்கம் இரவு 9 மணி வரை அடியவர்கள் தங்கள் கைகளினாலே தொட்டு ஊஞ்சல் ஆட்டுகின்ற திருவூஞ்சல் பூங்கான திருவிழா இடம்பெற்று 30ஆம் தேதி வைரமடை நடைபெறும். இத்துணை சிறப்புமிக்க என்பீல்ட் நாகபூசணியுடைய ஆலயத்தில் வருகை தந்து நீங்கள் மனம் வைத்து வழிபாடு ஆற்றி பாருங்கள். அவள் நல்லதை தருவாள். நம்மோடு துணையாக இருந்து கொண்டு அம்பிகை என்றென்றும் நல்லதை தருவாள் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு மீண்டும் தாய் தொலைக்காட்சி பார்த்து கொண்டு உங்கள் எல்லோருக்கும் என்பீல்ட் நாகபூசணியுடைய திருவிழா கிடைக்க பிரார்த்தனை செய்து அமைகிறோம். நன்றி, வணக்கம்.